மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜூலியன் பெல், ஒன்டாரியோ, கனடா. தலைப்பு பலத்தின் ஆதாரம். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பதினைந்தாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். சில சமயங்களில் உலகில் எல்லாமே தவறாக நடைபெற்று கொண்டிருப்பது போல தோன்றுகிறது. வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படும் போது நம்பிக்கை இழப்பது இலகுவாக வந்துவிடுகிறது. எனது தனிப்பட்ட நிலையில் எந்தவித உணர்வுமின்றி அதிக உணவு உண்பது, அதிகம் தொலைக்காட்சி பார்ப்பது, ஜெப நேரத்தை அலட்சியம் செய்வது போன்ற சோதனைகளுக்குள் அகப்பட்டு விடுகிறேன். ஆனால் எமது பலவீனங்கள் கடவுளின் பலத்தினால் பலப்படுத்தப்படுகின்றன என்று வேதம் இன்னொரு விடையை தருகிறது. வாழ்க்கையின் சுமைகளை தாங்குவதற்கு எமது சொந்த பலன் போதாது என்பதை காண்கிறோம். அவிசுவாசிகளிலும் பார்க்க கிறிஸ்தவர்களுக்கு அதிக மனோதிடமோ தாங்கும் சக்தியோ இல்லை. இன்னும் சரியாகச் சொன்னால் நாம் நிமிர்ந்து நிற்பதற்கு கடவுளின் பலமே எமக்கு உதவி செய்கிறது. நாம் எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டு முடிவெடுக்க முடியாமல் திகைப்பது, விசுவாசத்திற்காக துன்புறுத்தப்படுவது, ஒதுக்கப்படுவது போன்ற நிலைகள் வந்தாலும் நாம் நம்பிக்கை இழக்க வேண்டியதில்லை. எவ்வித துன்பம் வந்தாலும் கைவிடப்படுவதில்லை என்று கடவுள் வாக்களித்திருக்கிறார். கடவுளின் பலத்தில் முயற்சி செய்து எமது மீட்பரின் வல்லமையில் நிமிர்ந்து நிற்போம். ஜெபம். சர்வ வல்லமையுள்ள கடவுளே, பிரச்சனைகளிலும் பார்க்க நீங்கள் பெரியவர். உங்கள் பலத்தினால் பிரச்சனைகளை மேற்கொள்வோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: வாழ்க்கை போராட்ட நேரங்களில் எனது மீட்பரை சார்ந்து நிற்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.